எல்லாருக்கும் வணக்கம். பிரஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். Vidaithaal ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக. இது மாதிரி short film வந்து நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம், பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் அப்போ இருக்க தப்புகள் குறைஞ்சிட்டு இருக்கு. பட் இன்னைக்கு என்னன்னா எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. பட் நிறைய பெண்கள் இது வந்து ஓப்பன் அப்பாக இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாவில் வராங்க, அந்த மீட்டூ பிரச்சனைகளை கொண்டு வராங்க. நம்ம ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கும் 2 பெண் குழந்தைகள் தான். பட் எல்லாருக்குமே அந்த பெண் குழந்தைகள் இருந்தாலும் இந்த வேலை எல்லா டிபார்ட்மெண்ட்லும் இந்த தவறுகள் நடந்துட்டு இருக்கு. பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, எங்கேயும் அந்த பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கு. அது தவிர்க்க முடியுமான்னு தெரியல. ஓப்பன் அப்பா நம்ம தைரியமா பேசுறோம். இன்னைக்கு பெண்களுக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்தியாயிடுச்சு. அவங்க ஓப்பன் அப்பா கொண்டு வரணும். குற்றங்களை வந்து தவிர்க்க முடியாது, குறைக்கப்படலாம். அப்படிதான் ஒரு படம் வந்து வந்துச்சு ஆக்சுவலா. டெல்லியிலலாம் இந்த மாதிரி ரெட் லைட் ஏரியா வந்துட்டு இருந்துச்சு. அப்போ குறைகள் கல்கட்டாலெல்லாம் குறைகள் வந்து தவறுகள் குறைக்கப்படும். ஸோ அது மாதிரி விஷயங்கள் வரும்போது இது மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக நடக்காது. கண்டிப்பாக நம்ம கல்ச்சர் வந்து அதை ஒத்துக்க, அந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்காது, கொண்டு வரப்பட முடியாது. ஓப்பனப்பாக பெண்கள் கொண்டு வரதும் ஓப்பனப்பாக சொல்றதுல அந்த குறைகள் வந்து இப்போ இருக்க ட்ரெண்ட்ல வந்து தைரியமாக வராங்க, ஓப்பனப்பாக இருக்கிறது. ஸ்கூல்ஸ்ல வந்து செக்ஸ் எஜுகேஷன் வந்து அந்த செக்ஸ்ன்ற வார்த்தை சொன்னாலே நிறைய பேர் வந்து முகத்தை சுளிக்கிற மாதிரி இருக்காங்க. இது மாதிரி படங்கள் பார்க்கும்போது அதெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் சின்ன குழந்தைலேருந்து அந்த பேட் டச் குட் டச் எல்லாம் இப்போ ஜனநாயகம் வரப்போகிற விஜய் சாரோட படமே அதோட மெயின் கருத்தே அதுதான், அந்த குட் டச் பேட் டச் தான். அந்த தெலுங்கு படம் பாலையா சார் பண்ணதுல அது ஸ்கூல்ஸ்ல எவ்வளோ ஸ்கூல்ஸ் அந்த எஜுகேஷன்ஸ் வந்து கொண்டு போய் பெனிட்ரேட் பண்றாங்களோ அதுல தவறுகள் வந்து குறைக்கப்படும். ஆனால் அந்த மாதிரி ஸ்கூல்ஸ்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பட் குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணணும். சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா உட்கார வைக்கணும். ஒரு ஏஜுக்கு அப்புறம் மடியில உட்காரக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. அது அப்பா மடியா இருந்தாலுமே தவறு தான். பட் அந்த சென்சிட்டிவான விஷயத்த குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணணும். அது இல்லை அப்பா பேரண்ட்ஸாக இருக்க நானாக இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டேஜில் வந்து அது வந்து குழந்தைங்களோட மைண்டில் அது பண்ணணும். குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச் எதுன்றது சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்ப அவசியம். இண்டிவிஜுவலாக ஒரு 6 வயசு குழந்தை இல்லை, 5 வயசு குழந்தைல இருந்து அதை நீங்கள் ஃபீட் பண்ணணும். அது தவறான விஷயமே கிடையாது. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் கற்றுக்கணும். அப்போதான் அந்த பேரண்ட்ஸாக இருக்கும்போது குழந்தைங்க தனியாக இண்டிவிஜுவலாக சில விஷயங்களை ஃபேஸ் பண்ணி வந்து ஓப்பன் அப் உங்ககிட்ட சொல்லுவாங்க. அது நிறைய பேர் பண்ணுறாங்க ஸ்கூல்ஸ்லையும். கார்த்திக் பற்றி சொல்லணும்னா சமீபத்தில் நான் மீட் பண்ணேன் கார்த்திகை. மீட் பண்ணி சரி short film ஒன்று Vidaithaal இன்விடேஷன் நல்லா இருந்துச்சு சொன்னார். பட் என்ன ஒரு புதுசாக, ஆனால் அந்த ஒரு காலகட்டம் குறைஞ்சிச்சு short film. Karthik Subbaraj சார்லாம் பண்ணும்போது இருந்துச்சு, அது இப்போ கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. நல்ல கண்டென்ட் எடுத்திருக்காங்க.
நடித்த தீபாக்காவும் சரி, நேத்ரன் தீபா அவங்களும், அப்புறம் அந்த மெயின் கேரக்டர்ஸ் பண்ண அவங்க பேர் எனக்கு சரியா தெரியல, சிந்துஜா, ஜீவிதா, இன்னொரு குட்டி பாப்பா, ஓகே, மூணு பேருமே மூணு கேரக்டர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஃபீமேல் சென்ட்ரிக்காக இருந்ததுல ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த ஆஃபீஸில் ப்ளே பண்ண அவங்களும் சரி, ஸ்கூல்ஸில் ப்ளே பண்ண அந்த அந்த கேரக்டர் ப்ளே பண்ண ஹீரோயின் ரொம்ப நல்லா பண்ணாங்க. என்னன்னா ஏதாவது ஒரு short film இருக்கும், ஒரு குறைகள் இருக்கும், கேமரா, மியூசிக், நடிச்சவங்க யாராவது இருக்கும், எல்லாமே ப்ளசண்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகா இருந்துச்சு ஃப்ரேம்ல, அழகான காஸ்டிங், நல்ல மியூசிக், நல்ல கட்ஸ், எமோஷனை சூப்பராக சொல்லியிருந்தார் டைரக்டர். எனக்கு தெரிஞ்சு கூட சீக்கிரம் நீங்கள் இதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணாமல் அடுத்த படத்துக்கு பண்ணலாம், நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு உண்மையால. இது short film கணக்கில் எனக்கு தெரியல ஆக்சுவலாக, டக்குன்னு ஆரம்பிச்சு டக்குன்னு முடிஞ்சுச்சு. ரொம்ப இன்டென்சிவான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன் கார்த்திக். ரொம்ப நீ எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஹீரோனோட டேட்டா வாங்கிட்டு அடுத்த ஃபீமேல் சென்டருக்கா சரியான கதையை பிடுங்க. வாழ்த்துக்கள், வாய்ப்பு நன்றி. Thank you so much. சந்தோஷம்.
எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திக் வந்து எனக்கு ரொம்ப வருஷமா ட்ராவல். நான் வந்து இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து ட்ராவல் பண்ணுறது வந்து என்னோட ஃப்ரெண்ட் எனக்கு. ஸோ அவன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த Vidaithaal எனக்கு வந்து ஒரு இன்விடேஷன் கொடுக்கும்போது கண்டிப்பாக டெஃபினட்டாக நான் இருப்பேன்னு சொன்னேன். அதே மாதிரி இங்கே வந்துட்டு அவனுக்காக நான் நிற்கிறேன் நான். அண்ட் Vidaithaal ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக்கான ஒரு மூவி எடுத்து வச்சிருக்கான். அதாவது ஒரு பயங்கரமான ஒரு சென்சிட்டிவான மேட்டர் டச் பண்ணியிருக்கா போல. அதாவது எல்லாருமே தொடர பயப்படுறான ஒரு விஷயம் தான் இது. ஆனால் அவன் வந்து கரெக்டாக சென்சிபிளாக அவன் ஹேண்டில் பண்ணியிருக்கான்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அவன் ஃபியூச்சரில் டெஃபினட்டாக அடுத்த ஸ்டெப்புக்கான போகிறதுக்கான விஷயம் எல்லாமே அவங்ககிட்ட ஸ்டஃப் எல்லாமே இருக்கு. So all the very best Karthik. And சீக்கிரமாக நீ படம் பண்ண போற. அண்ட் எல்லாருக்குமே சூப்பராக ஒரு ஹிட்டு கூட தமிழ் இண்டஸ்ட்ரியில். சரியா? Thank you.
எனக்காக வந்த, ஐயோ, ரொம்ப எக்கோ அடிக்குதா? இல்லை இல்லை, கரெக்டாக தான் நான் செக் பண்ணிக்கிறேன். எனக்காக ஃபஸ்ட்டு வந்த எல்லாருக்குமே நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லியிருக்கிறேன். prajin ப்ரோ, raanav, சக்தி, சிந்து, என சில பேர், எடிட்டர் கண்ணதாசன், டிஓபி, இது எல்லாருமே எனக்காக. அண்ட் என் ஃபேமிலி. ஆக்சுவலாக இது என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், இது என்னோட ஃபஸ்ட்டு மைக்கு. என் வீட்டில் வந்து என்னை சில இடத்துல தவிச்சிருப்பாங்க, எப்படி என்ன பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு நிறைய பேசணும், நிறைய ஃபீல் ஆகுது. பட் இப்போ இந்த இடத்துல அது வேணாம்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஏன் இந்த டாபிக் எடுத்துகிட்டு போனேன்னா, நான் என் லைஃப்பில் சில விஷயங்களை ட்ராவல் பண்ணி வந்திருப்பேன். எல்லார் லைஃப்லையும் ஒரு விஷயங்களை ட்ராவல் பண்ணி வந்திருப்போம். எனக்கு அதிகமாக இந்த விஷயம் வந்து இதுவாக ஆரம்பிச்சிச்சு. நிறைய பார்க்க கேட்க கேட்க நிறைய நியூஸஸ், சில டைம்ஸில் நம்ம தனிமையில் இருக்கும்போது சில விஷயங்கள் எல்லாருக்குமே தோணும். அது சில விஷயங்கள் நான் இது எடுக்க ஆரம்பிச்சது எதுக்குன்னா, இது தண்டனை தீர்ப்பு அல்ல எனக்கு தெரிஞ்சு. இப்போ ஒருத்தன் வந்து ஒரு அபியூஸ் பண்ற ஒரு பொண்ணு 6 மாசம் ஜெயில போடுறாங்க, ரிட்டர்ன் வரான், ரிட்டர்ன் அவன் தப்பு பண்ணாம இருப்பானா எனக்கு தெரியாது. ஏன்னா அது தெரிஞ்சா வெளியே பப்ளிசிட்டி ஆகும், தெரியாம இருக்கிறது எவ்வளவோ இருக்கு. திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. நான் பார்த்த ஒரு கேள்விப்பட்ட ஒரு விஷயம் இது. எதுக்காகனா, நம்மளே நம்ம ஃபீல் பண்ணி ஒரு விஷயத்த கடந்து போனா மட்டும்தான் சில விஷயங்களை தடுக்க முடியும். எனக்கு நிறைய பேசணும்னு தோணுது, இங்கே இருக்கிற கேமராங்களை பார்த்தா எனக்கு பேச வர மாட்டேங்குது. கண்டிப்பாக எனக்கு prajin ப்ரோ, நீங்கள் உங்கள் எல்லா சப்போர்ட்டும் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் இயரில் ஒரு நல்ல ஸ்டோரி எடுத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ண எனக்கு ஆசை இருக்குது. கண்டிப்பாக நான் பண்ணுவேன்ட்டு இந்த இடத்துல நான் ஒரு வாக்குமொழி கொடுக்குறேன். அண்ட் எனக்கு ஆக்சுவலாக நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தது பார்த்தீங்கன்னா நடிக்க சில விஷயங்கள் மூவ் பண்ணேன். என் ஃபேமிலியை வெளியே காட்டுறதுக்காக தான் நான் வந்து இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணி சில விஷயங்கள் மூவ் பண்ணிட்டு வந்தேன். எனக்காக மம்மி டாடி இங்கே மேலே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே எங்கேயோ இருக்கீங்க, எங்கே இருக்கீங்கன்னு தெரியல. இது என்னோட ஃபஸ்ட்டு சைஜி, உங்களை அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். எனக்காக என் அக்காவும் வந்திருக்கா, அவள் எங்கே இருக்கான்னு தெரியல. லைட்டு கூசுது. இல்லைன்னா எங்க சர்மி எங்கே இருக்க? வா வா, தெரியாம என் கூட மறந்துட்டாங்க. ப்ளீஸ் நீங்கள் கை தட்டினா தான் எங்கள் அம்மா வருவாங்களாம். அம்மான்றது மிகப்பெரிய சொத்து. அம்மா ஆமா.
சினிமால ஒரு ஃபேமிலி சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். But Karthi, he got a wonderful family, those who are supporting for his cinema career.
Problem exist everywhere. So அதனால இது ஒரு விமனோட சக்ஸஸ் எப்படி ஒரு மென் கிட்ட இருக்கோ, அதே மாதிரி ஒரு விமனோட சேஃப்டியும் ஒரு மென் கிட்ட தான் இருக்கு. ஸோ அதனால அது it's all in hands of men. So good message. And finally, all the very best, Karthik, for your future projects. Thank you, thank you all.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க press and friends, thank you so much for coming. And இங்கே நான் மதிங்கிற கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன். அண்ட் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு நான் இதுக்கு முன்னாடி லைஃப்ல இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது. ஷூட்டிங்க்கு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் I felt very heavy. இது கோ த்ரூ பண்ணவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அவர் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பிளேஸை டச் பண்ணி ரொம்ப தைரியமாக எடுத்துகிட்டு வந்திருக்காரு. கார்த்திக் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. This is my first mic. நான் என்ன பேசுறேன் அப்படின்றது எனக்கு தெரியல. என்டையர் டீம் பயங்கரமா ஹெல்ப் பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட எஃபர்ட்ஸ் போட்டாங்க இதுக்கு. குட் டச் பேட் டச்சுங்கிறது பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லை, பசங்களுக்கும் சொல்லி வளர்க்கணும். பசங்க இந்த இடத்துல பொண்ணுங்களை பார்க்குற விதம் மாறிச்சு அப்படின்னா எல்லாமே இங்கே சரியாயிடும். அண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்கோம்னு நம்புறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணும். Thank you so much for the entire team. Thank you so much for coming.